Aroma Miracles இயற்கையான அரோமா ஆயில்களை கொண்டு தயாரிக்கப்படுகிறது. தூக்கமின்மை, மன அழுத்தம், எதிர்மறை எண்ணங்கள் போன்ற மனநல பிரச்சனைகள், உடல்வலி, தலைவலி போன்ற உடல்நல பிரச்சனைகள், ஆன்டி ஏஜிங், முடிவுதிர்வு, பொடுகு, வெண்புள்ளி, சரும பிரச்சனைகள் போன்ற அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வளிக்கிறது அரோமா மிராக்கிள்ஸ்.
ஜனநாயகன் தான் கடைசி படம்னு ஆல்ரெடி அவங்க சொல்லிட்டாங்க. ஒன் லாஸ்ட் டான்ஸ் அதெல்லாம் போட்டாங்க. ஆனால் இன்னும் நிறைய பேர் வந்து என்ன சொல்றாங்கன்னா, இன்னொரு படம் பண்ணுவார். ரீசெண்டாக ஸ்டேஜில் கூட ஏதோ ஒரு பொண்ணு பேசியிருந்தாங்க, இன்னொரு படம் இருக்கு, இது முடிச்சுட்டு இன்னொரு படம் பண்ண போறான்னு சொல்றாங்க. ஸோ இது லாஸ்ட்டாக இன்னும் இருக்கா சார்?
இல்லை இல்லை இன்னும் ஒரு படம் பண்ணுவார் அப்படிங்கிறதெல்லாம் வதந்தி தான். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி விஜயை பொறுத்தவரை தொடர்ந்து நடிக்கணும், அதுதான் என்னுடைய தனிப்பட்ட கருத்தும் கூட.
ம்
ஏன்னா vijay இன்னைக்கு இருக்கிறது தமிழ் சினிமாவில் மற்ற எல்லாரையும் விட உயரத்தில் இருக்கிறார், ரஜினியை விட.
ம்
அதுதான் முக்கியமான விஷயம்.
ம்
அப்படி இருக்கும்போது நீங்கள் சினிமாவை விட்டு போகிறதுங்கிறது உங்களுக்கும் ஒரு வகையில் இழப்பு தான். ஏன்னா இரநூறு கோடி இரநூத்தி இருபத்தஞ்சு கோடி சம்பளம் வாங்குறீங்க, அது உங்களுக்கு இழப்பு தான். எல்லாத்தையும் தாண்டி திரை உலகத்துக்கே அது இழப்பு.
ம்
அதனால vijay வந்து தொடர்ந்து நடிக்கணுங்கிறத நம்முடைய தனிப்பட்ட விருப்பமும் கூட. ஆனால் அவர் என்ன நினைச்சார் அப்படின்னா, நான் உங்களுக்காக இதையெல்லாம் தூக்கி போட்டுட்டு வந்தேன் அப்படின்னு சொன்னால் மக்கள் நம்மளை வந்து அட்ரஸ் பண்ணுவாங்க, அதுவே நம்ம மேலே ஒரு சிம்பத்தியாக மாறி நமக்கு வாக்குகளை குவிக்கும் அப்படின்னு அவர் நம்பிக்கிட்டு இருக்காரு.
ம்
ஆனால் இந்த வாக்காளர்கள் எப்படிப்பட்டவங்கிறத அவர் வந்து அனலைஸ் பண்ணலை. பத்தாயிரம் கொடுத்தா இவருக்கு போடுவாங்க, பதினொன்றாயிரம் கொடுத்தா அவருக்கு போடுவாங்கங்கிற அளவுக்கு இந்த மக்களே வந்து கரப்ட் ஆயிட்டாங்க. ஸோ இப்படிப்பட்ட கரப்டான இந்த மக்களுக்காக உங்களுடைய வருமானத்தை நீங்கள் தூக்கி போட்டுட்டு அரசியலுக்கு வரணுமாங்கிறது தான் நம்முடைய கேள்வி.
ம்
என்னை பொறுத்த வரைக்கும் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் vijay நினைத்த வெற்றிங்கிறது அந்த தமிழ்நாடு முதலமைச்சர் நாற்காலியில் உட்கார்றது.
ம்
அந்த வெற்றி விஜய்க்கு கிடைக்கல, தாவேக்காக்கு நாலு சீட்டு கிடைச்சது, மூணு சீட்டு கிடைச்சதுங்கிற மாதிரியான ஒரு சூழல் வந்தால் உறுதியாக vijay வந்து மீண்டும் படங்களில் நடிப்பார். நான் ரொம்ப அழுத்தமாக நம்புகிறேன். மற்றபடி இவர் ஒரு படம் நடிக்கிறாரு, லோகேஷ்ட கதை கேட்குறாரு, அட்லீட்டை கதை கேட்குறாரு அப்படிங்கிறதெல்லாம் அந்த யூடியூப்பில் உலவுகிற வதந்தி, அது பொய்.
ம்
விஜயை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரியான எந்த அட்டம்ப்ட்டும் பண்ணவே இல்லை, அது எனக்கு உறுதியாக தெரியும்.
சரி.
ஆனாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலுக்கு பிறகு இப்படி ஒரு சூழல் உருவானால் இந்த முடிவை எடுப்பார் அப்படிங்கிறது நம்முடைய அனுமானம். அது நடக்கணும் அப்படின்னு நம்ம ஆசைப்படுறோம்.
பட் அவர் நிறைய ஸ்டேஜில் பேசும்போது ரொம்ப டிட்டர்மைண்டாக சொல்கிற மாதிரி இருக்குது. அதாவது நான் வந்து ஸ்ட்ராங்காக இறங்கிட்டேன், I'm here to stay, நான் வந்து திருப்பி நோ லுக்கிங் பேக், கண்டிப்பாக போக மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ ஒருவேளை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நீங்கள் சொல்கிற மாதிரி வராமல் ஏதோ ஒரு பர்சன்டேஜ் வருதுன்னு வச்சுக்கோங்க, எட்டுலேருந்து பன்னெண்டு பதிமூணு பர்சன்டேஜ் வருது. அவர் அரசியல் இருந்தால் தானே அவரோட தொண்டர்களாகட்டும் இல்லை மக்களாகட்டும் அவர் மேலே ஒரு நம்பிக்கை வைப்பாங்க. திருப்பி சினிமாவுக்கு வந்துட்டா மக்கள் நம்மளை தப்பாக நினச்சிருவாங்க, அவருக்கும் தெரியுமே. ஸோ அதனால் வரமாட்டார்ல ரிட்டர்ன்.
இல்லை இல்லை அதை வந்து நம்ம ஈஸியாக மாற்றிடலாம், அதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்லை. என்னென்னா அவருக்கு அவருக்கு அந்த வெற்றி கிடைக்கல, அதே நேரம் பார்த்தீங்கன்னா நான் ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன், அடுத்த அஞ்சு வருஷம் வருஷத்துக்கு ஒரு படம், அந்த ஒவ்வொரு படமே ஒரு அரசியல் படம், தீப்பொறி பறக்கிற வசனங்களோடு ஒரு கதையமைப்போடு ஒரு அஞ்சு படம் பண்ணார் அப்படின்னா ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் சாலிடாக அடிச்சுட்டு வந்துடலாமே.
ம். ம்.
அதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல.
ம்.
நீங்கள் ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன், இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் vijay கட்சிக்கு நாலு சீட்டு மூணு சீட்டு தான் கிடைக்குது என்ன, ஸோ இவங்களுக்கு வந்து அதிகாரம் கைக்கு வரலைன்னா இப்போ அடுத்த அஞ்சு வருஷம் இவர் என்ன பண்ணுவார்?
ம்.
பனையூரில் உட்காந்து ட்வீட் போட்டுக்கிட்டு இருப்பார் அஞ்சு வருஷம். அப்படி போட்டிங்கன்னா vijay வந்து காணா போயிடுவார்.
பட் மக்களும் இப்போ தெளிவாக இருக்காங்களே சார் அவரு.
அதுக்கு இல்லை, மக்கள் அதெல்லாம் அதெல்லாம் மக்களை பொறுத்த வரைக்கும் கூட அந்த தேர்தல் நேரத்தில் தான் அரசியலை அவங்க கவனிப்பாங்க தவிர எந்நேரமும் இவர் பனையூரில் என்ன பண்ணுறாரு, தைலாபுரத்தில் அவர் என்ன பண்ணுறாருன்னா மக்கள் கவனிக்கிறது இல்லை, அது அவங்களுக்கு வேலையும் இல்லை.
ம்.
அதனால விஜயை பொறுத்த வரைக்கும் அடுத்த அஞ்சு வருஷம் அவர் ஆக்டிவாக இருக்கணும்னா வெற்றி கிடைக்கவில்லை என்றால் அவர் சினிமாவில் தான் இருந்தாகணும். அதுதான் சரியான வழியாக இருக்கும்.
ம்.
பட் என்ன கேட்டால் அப்படி ஒரு முடிவை எடுப்பாருன்னு தான் நினைக்கிறேன். அதுக்கப்புறம் நீங்கள் சொன்ன மாதிரி இப்போ கமல்ஹாசன் அரசியலுக்கு வரும்போது ஒரு விஷயத்த சொன்னார்.
ம்.
என்னன்னா, இந்தியன் டூ தான் என்னுடைய கடைசி படம், எனது எஞ்சிய காலமெல்லாம் உங்களுக்காக தான், மக்களுக்காக தான் உழைக்க போகிறேன், இவ்வளோ நாள் நான் நல்லா ச சம்பாரிச்சிட்டேன், சொத்து சேர்த்துட்டேன், இனிமேல் உங்களுக்காக தான் அப்படின்னு சொன்னார்.
ம்.
இப்போ என்னாச்சு, தமிழ் சினிமாவில் பார்த்தீங்கன்னா அதிக படங்களை கைவசம் வைத்திருக்கிற நடிகராக கமல்ஹாசன் தான் இருக்கார்.
Back to back sign பண்ணிட்டோம்.
யாருமே அவர்கிட்ட அந்த கேள்வியை கேட்கவே இல்லை. சார் அன்னைக்கு சொன்னீங்களே அப்படின்ட்டு. அப்படி கேட்கவும் முடியாது, ஏன்னா கமல்ஹாசன்ட்டு அதுக்கு பதிலும் இருக்குது. கோயம்புத்தூர்லேயே என்னை தோக்க வச்சிட்டீங்க, உங்களை நம்பி எதுக்கியா சினிமா உடனே அவர் கேட்பார்ல. ஸோ அப்படியான சூழ்நிலை விஜய்க்கு வந்தால் அவர் ஒரு இப்படி முடிவெடுப்பதற்கும் வாய்ப்பு இருக்குது.
இன்னொன்று, இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி டுவெண்ட்டி சிக்ஸ் வச்சிருக்காரு, இல்லை தேர்ட்டி ஒன் மைண்டில் வச்சிருக்காரு, இல்லை திருப்பி வர என்ட்ரியில் ஏதோ ஒன்று இருக்காரு. பட் கோட் படம் முடியும் போதும் சரி, அதுக்கு ஒரு லாஸ்ட்டாக ஒரு டைட்டிலுக்கு அப்புறமா, அதாவது கிரெடிட்ஸ்க்கு அப்புறம் கொஞ்சம் சீன் வரும். லியோலையும் சரி, அதை ஒரு கண்டினியூஷன் மாதிரி விட்டுருக்காங்க. ஸோ இப்போ லியோ டூவோ இல்லை கோட் டூவோ ஓஜி விசஸ் கோட் வர்றதுக்கோ ஒரு ஓப்பனாக ஒரு எண்ட் ஒன்று விட்டுருக்காங்க. அப்போது நம்ம கண்டிப்பாக வரப்போகிறதில்லன்னு தெரிஞ்சவர் ஏன் அதுக்கான ஒரு ஓப்பனிங்கை விடுறதுக்கு டேரக்டர் கிட்ட சொல்லியிருக்கணும்? முதல்ல சொல்லியிருக்கலாம், இதெல்லாம் வேணாம், எடுக்க முடியாது, நான் அரசியல் போகிறேன்னு.
இல்லை இல்லை அது வந்து டேரக்டருடைய சாய்ஸ்.
ம்.
அது என்ன, இப்போ லியோவே எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இப்போ அதில் ஒன்று வச்சுருக்காரு.
ம்.
அதில் லியோ டூவில் வந்து vijay தான் நடிக்கணும்னு அவசியமே கிடையாது. நீங்கள் இன்னைக்கு வந்து என்னென்னமோ டெக்னாலஜி வந்துச்சு, எப்படி வேணாலும் அதை மாற்றிட முடியும்.
ம். ம்.
ஸோ அதை லீடாக வச்சுக்கிட்டு இன்னொரு ஹீரோவை வச்சு நீங்கள் படம் பண்ணிட முடியும். அது வந்து எல்லா படங்களுக்குமே பொருந்தும். இவர் தான் நடிக்கணும் அப்படின்லாம் எதுவுமே கிடையாது.
ம். ம்.
இன்னும் சொல்ல போனால் ஒரு சீரியல் இருக்குது, மெகா சீரியலு, முந்நூறு நாள் ஓடினதுக்கப்புறம் திடீர்னு வந்து ஒரு நடிகைக்கு பதிலாக இன்னொரு நடிகை போட்டு இவருக்கு பதில் இவருன்னு அடுத்த நாள்லேருந்து பார்த்தீங்கன்னா வேற ஒருத்தவங்க நடிச்சுக்கிட்டு இருப்பாங்க. மக்களை பொறுத்த வரைக்கும் அதெல்லாம் பெரிய கேள்வியெல்லாம் கேட்க மாட்டாங்க, அது ஒரு விஷயம் இல்லை. பட் விஜயை பொறுத்த வரைக்கும் அவர் இந்த இந்த காரணத்தினால் இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்காரு, அவ்வளோதான் இப்போதைக்கு. நீங்கள் சொல்கிற மாதிரி எதிர்காலத்தில் இவர் மீண்டும் படம் நடிக்கலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வரும்போது மேபி ஓகே லியோ டூ கூட பண்ணி பார்ப்போமேங்கிற முடிவை கூட அவர் எடுப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அப்படி பண்ணுவதற்காக தான் இப்படி ஒரு லீடு விட்டாங்க அப்படிங்கிறது அதை ஏற்க முடியாது.
அண்ட் பெரும்பாலான ஃபேன்ஸ் சார், விஜயோட ஃபேன்ஸ் எல்லாருமே என்ன சொல்கிறாங்கன்னா, எங்களுக்கு வந்து அவர் அரசியலுக்கு போகிறதுல விருப்பம் இல்லை, எங்களுக்கு அவர் சினிமாலே இருக்கணும், வேணாம் அரசியல் நம்மளுக்கு வந்துருங்க, திருப்பி நீங்கள் ஒரு என்டர்டெய்னராக இருங்க, இந்த வாய்டை வந்து ஃபில் பண்ணுங்க, நீ இல்லாதால யார் யாரோ அந்த இடத்துல வந்து துட்டு போடுறாங்க அப்படின்லாம் கூப்பிடுறாங்க. பட் vijay வந்துட்டு ஆஸ் அ ஆஸ் அன் ஆக்டராக இருக்கிறத விட நான் ஒரு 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 தொண்டு பண்ணுறேன்னு போயிருக்காரு அவர் சொல்றது. ஸோ நீங்கள் என்ன சொல்லுவீங்க? உங்களுக்கு அவர் அரசியல் இருக்கிறது கரெக்டாக இல்லை ஆக்டராகவே கண்டினியூ பண்ணுறது கரெக்ட்?
இல்லை இல்லை என்னை பொறுத்த வரைக்கும் நடிகர்கள் வந்து அரசியலுக்கு வரவே கூடாது. அதில் வந்து நான் ரொம்ப தெளிவாக இருக்கேன்.
ம்
இன்றைக்கு விஜயின் அரசியலை நம்ம வந்து சில காரணங்களால் ஆதரித்தாலும் என்னுடைய கொள்கை கருத்துங்கிறது நடிகன் நாடாளக்கூடாது, அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஏன் இப்படி சொல்கிறோம் அப்படின்னா, இது ஒரு ஜனநாயக நாடு தான், எல்லாருக்குமே தேர்தலில் போட்டியிடுகிற உரிமை இருக்குது. ஆனால் இந்த நடிகர்கள் அரசியலுக்கு வரும்போது vijay உட்பட என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இவர்களுடைய திரைமுகத்தை ஒரிஜினல் முகம் மாதிரி காட்டிக்கிட்டு மக்களை ஏமாற்றி அரசியலுக்கு வர்றாங்க.
ம் ம்
அது வந்து ஒரு சரியான விஷயம் இல்லை. அது வந்து நடிகை, ஆனால் நிஜத்தில் நான் இப்படி அப்படிங்கிற உங்களுடைய ஒரிஜினல் முகத்தோடு மக்களோடு மக்களாய் களப்பணியாற்றி அந்த அனுபவத்தில் நீங்கள் அரசியலுக்கு வந்தீங்க அப்படின்னா உங்களை யாருமே தடுக்க மாட்டாங்க. ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, சினிமாவில் ஒரு நல்லவனா ஒரு வள்ளலா நடிச்சுட்டு அதான் இதுதான் உண்மையான vijay, உண்மையான இவர் அவர் தான் இந்த ரசிகன்லாம் சொல்லும்போது அடடா நம்மளை பார்த்து ஏமாந்துட்டான் போல இருக்கே, ஓகே அதையே நம்ம மெயின்டைன் பண்ணிக்குவோம் அப்படின்ட்டு அரசியலுக்கு வர்றது இருக்குல்ல, அது வந்து ஏற்புடையதில்லை. அதனால விஜயனுடைய அரசியலை நம்ம எதுக்குறோம். ஆனால் இன்றைக்கு இருக்கிற சூழலில் இன்னைக்கு திமுக, திமுகக்கு அடுத்து யார் அப்படின்னா அதிமுக. ஆனால் அதிமுகவை பொறுத்த வரைக்கும் பாஜகவுடைய அடிமையாக மாறிட்டதை நம்ம பார்க்குறோம். இன்னொரு பக்கம் சீமான்னு ஒருத்தர் இளைஞர்களுடைய நம்பிக்கை பெறுற மாதிரி வந்தார். ஆனால் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா அவரும் அரசியல் வியாபாரியா மாறிட்டாரு.
ம்
பல இடங்கள்ல பேரம் பேசுறதெல்லாம் இன்னைக்கு நம்ம காதுக்கு வருது. ஸோ அப்படி இருக்கும்போது ஒரு பெரிய இயக்கம், ஒரு வளர்ந்து வருகிற நாம் தமிழர் கட்சியை பார்த்தீங்கன்னா ஒரு தீய சக்தியா இருக்கும்போது இன்றைக்கு திமுகவோடு எதிர்த்து அரசியல் பண்ணுவதற்கு இன்னொரு கட்சி தேவைப்படுது.
ம்
அந்த கட்சியாக தவெக இருந்துட்டு போட்டுங்கிற ஒரு மனநிலை நமக்கு இருப்பதால் அவர் நம்ம ஆதரிக்கிறோம்.
மற்றபடி அவர் கூட்டணியெல்லாம் வச்சிடக்கூடாதுங்கிறதுலையும் ஃபேன்ஸ் எல்லாருமே தெளிவாக இருக்காங்க. ஏன்னா எந்த கட்சியோட கூட்டணி வச்சாலும் அவருக்கு கிரிட்டிசிசம் வரதான் போகுது. ஸோ தனித்து நிற்கணுங்கிறீங்க.
இல்லை, தனித்து தான் நிற்பார். ஏன்னா இன்றைய சூழல் வந்து அப்படி தான் போகுது, அதை நோக்கி தான் போயிட்டு இருக்கு. பட் அதிமுகவோட ஒரு பேச்சுவார்த்தை நடந்தது.
ம்
ஏன்னா விஜயை பொறுத்த வரைக்கும் திமுகவை ஆட்சியில் இருந்து அகற்றணும், அதுதான் அவருடைய நோக்கம்.
ஆமாம்.
ஸோ அதுக்கு வந்து நீங்கள் அதிமுகவோடு போனோம்னா அது சுலபமாக நடக்கும் அப்படிங்கிற அடிப்படையில் ஒரு பேச்சுவார்த்தையெல்லாம் நடந்தது. ஆனால் இவர்களுடைய நிபந்தனையை அவங்க ஏற்கலை, அவங்களுடைய நிபந்தனையை இவங்க ஏற்கலை.
ம்
இந்த பேச்சுவார்த்தை இழுத்துக்கிட்டு போன அந்த இடைவெளியில் என்னன்னா பாஜக உள்ள வந்து அதிமுகவோட ஐக்கியமாயிடுச்சு. அதனால இவர் இனி அந்த கூட்டணிக்கு செல்வதற்கான வாய்ப்பு இல்லை. அதனால இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் vijay வந்து தனித்து தான் நிற்க வேண்டிய சூழல் இருக்கு. அது ஒரு வகையில் வந்து பலவீனம் தான். என்ன காரணம் அப்படின்னா, இவர் நினைத்த மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் ஆட்சி அதிகாரத்துக்கு இவர் வர முடியாது.
ம்
அதே நேரம் விஜயினுடைய அந்த தனிப்பட்ட செல்வாக்கை இந்த தேர்தலை நம்ம பார்த்துட முடியும்.
ம்
இன்றைக்கே பார்த்தீங்கன்னா உளவுத்துறை ரிப்போர்ட் வந்து விஜய்க்கு இரண்டு இலக்கத்தில் வாக்கு சதவீதம் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் இருக்கு.
ம்
அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு கட்சிகளுமே தனிப்பட்ட முறையில் பார்த்தீங்கன்னா அந்த பிரைவேட் ஆட்களை வச்சு அவங்க சர்வே எடுக்கிறாங்க. அந்த மாதிரி வருகிற சர்வேயிலையும் பார்த்தீங்கன்னா விஜய்க்கு வந்து ஒரு பெரிய செல்வாக்கு இருக்கிற மாதிரி வர்றதே இவங்களுக்கு ஒரு பெரிய அதிர்ச்சியை கொடுத்துருக்கு.
ம்.
அதனால பார்த்தீங்கன்னா இந்த தேர்தலில் இவர் முதலமைச்சர் ஆறாரா இல்லையோ, தமிழ்நாட்டில் விஜயினுடைய அரசியலுக்கு மக்களிடம் எந்த அளவுக்கு வரவேற்பு இருக்குங்கிறத இவர் ப்ரூவ் பண்ணிடுவார். ஸோ அதை வச்சு முப்பத்தி ஒன்னில் அவர் நினைத்ததை சாதிக்க முடியும்.
பட் நம்ம ஹிஸ்ட்ரி எடுத்து பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் ஆகட்டும், ஜெயலலிதா மேடம் ஆகட்டும், கலைஞரே நிறைய எழுதி எழுதி அந்த பாட்டு மூலியமாக தான் மக்களுக்கு தெரிஞ்சிருக்காரு. ஸோ இப்போதைக்கு முதல்ல ஒரு என்ட்ரி, அதுக்கப்புறம் அவரோட முகத்தை வந்து நீங்கள் அரசியலில் பார்த்தா தானே தெரியும். அதுக்குள்ளேயே நீங்கள் அப்படி சொல்லிட்டீங்கன்னா.
இல்லை இல்லை அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ எம்ஜிஆர் சினிமாவிலிருந்து அரசியலுக்கு வந்தார், கருணாநிதி, அண்ணா இவர்களும் வந்து சினிமாவிலிருந்து அரசியலுக்கு வந்தாங்க.
ம். ம்.
ஆனால் ரெண்டையுமே நம்ம ஒன்றா ஒப்பிட முடியாது.
ம். ஏன்னா அவங்க அவங்க ஃபேஸ் தெரிஞ்சது.
என்ன காரணம்னா கருணாநிதி அவர்கள் வந்து ஒரு எழுத்தாளர், புரியுதா இல்லையா?
ம்.
அண்ணா எழுத்தாளர், இவர் வந்து நடிகர். அதனால ரெண்டையுமே நம்ம அந்த கணக்கில் எடுத்துக்க முடியாது.
ம்.
நீங்கள் சொல்கிற மாதிரி எம்ஜிஆர், ஜெயலலிதா, விஜயகாந்த், ஸோ இவங்கெல்லாமே வந்து சினிமாவிலிருந்து அரசியலுக்கு வந்தாங்க.
ம்.
அதுக்கடுத்து இப்போ நம்ம சொன்னோம்ல, நடிகன் நாடாளா கூடாதுன்னு சொன்னதற்கு காரணமே எம்ஜிஆர்லாம் அரசியலுக்கு வந்ததை வச்சு தான். ஏன்னா கடந்த காலங்களில் சினிமாவிலிருந்து அரசியலுக்கு வந்த எம்ஜிஆரால் தான் தமிழ்நாடு வந்து இந்த அளவுக்கு மோசமாக போனது.
ம்.
அது முக்கியமான விஷயம்.
ம்.
இன்னொன்று, நீங்கள் வந்து நடிகனாக இருந்து அரசியலுக்கு வர்றது தப்பு கிடையாது. ஆனால் அரசியலை தெரிந்து கொண்டு வரணும்.
ம்.
இப்போ எம்ஜிஆர் பார்த்தீங்கன்னா திமுகவில் ஒரு தொண்டனாக, திமுகவுடைய பொருளாளராக பல வருடங்கள் டிராவல் பண்ணிட்டு அரசியல் தனி கட்சி தொடங்கினார். ஆனாலும் அரசியல் குறித்து எம்ஜிஆருக்கு பெரிய புரிதல்லாம் இல்லை. அதுக்கு பெரிய உதாரணம், அவர் ஜெயிச்சதுக்கப்புறம் என்ன சொல்றாருன்னா, நான் கார்டு விலையை குறைப்பேன் அப்படின்னு பேசினார்.
ம்.
இது நீங்கள் பார்த்தீங்கன்னா பழைய ஆட்கள்கிட்ட கேட்டிங்கன்னா அவங்க சொல்லுவாங்க, அதாவது ஒரு அஞ்சல் அட்டையை விலையை நிர்ணயிக்கிற உரிமை ஒன்றிய அரசை சார்ந்ததுன்னு கூட அவருக்கு தெரியல.
ம். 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 ம்.
புரியுதா இல்லையா?
ம்.
அதுக்கப்புறம் ஒரு கட்டத்தில் பேசினாரு, அதிமுக தொண்டர்கள்லாம் கத்தி வச்சுக்கணும்னு பேசினார். யோசிச்சு பாருங்க, தனி மனிதன் கையில ஆயுதங்கள் இருக்கலாமா?
ம். ம்.
அது சட்டப்படி குற்றம் இல்லையா? ஆனால் ஒரு கட்சியின் தலைவரான எம்ஜிஆர் அப்படி பேசினார். இது மாதிரி எம்ஜிஆருடைய பேச்சில் வந்து நீங்கள் நிறைய முரண்பாடுகள், அரசியல் ரீதியாக பார்த்தீங்கன்னா நிறைய குழப்பமான முடிவுகள்லாம் எடுத்திருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு இந்த பொறியியல் கல்லூரிகள் தெருவுக்கு தெரு இருக்குது, அதை கல்வி வியாபாரிகள் பெருகி போனது, கல்வி வியாபாரமாக மாறினது, இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் காரணமாக இருந்திருக்காரு.
ம். ம்.
அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் நடிகர்களாக வந்து நேராக வரும்போது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான சிக்கல்லாம் இருக்குது. நீங்கள் முதல்ல மக்களை படிக்கணும், இந்த மக்களுடைய பிரச்சனைகளை தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் நீங்கள் அரசியலுக்கு வந்தீங்கன்னா அது நாட்டுக்கும் நல்லது, வருகிற உங்களுக்கும் நல்லது. ஸோ அந்த கருத்தின் அடிப்படையில் தான் இவர்கள் வந்து நாடாள வேணாம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம்.